ஓம் சக்தி. தொடர்பு எல்லைக்கு அப்பால் இத்தலைப்பின் கீழ் இன்று நாம் ஒரு நிகழ்வை கவனிப்போம். ஒரு முறை பாத யாத்திரையாக சென்னையிலிருந்து 1000த்திற்கும் மேலான பக்தர்கள் வந்திருந்தனர். ஒரு குழுவினர் அருள் திரு அம்மா அவர்களை அருள்கூடத்தில் தரிசித்தனர். அவர்களிடையே உரையாடிய அம்மா அவர்கள், எல்லார் ஆன்மாவிலையும் அம்மா இருக்கு சார், உங்க ஆன்மாவிலேயும் அம்மா இருக்கு சார். ஆன்மா பக்குவப்பட பக்குவப்பட அம்மா உங்க ஆன்மாவிலேயும் இருக்கிற விஷயம் புரியும் என்றார்கள். இவ்வாறு அம்மா அவர்கள் கூறிக்கொண்டே வருகையில் வெளியே காத்திருக்கும் மற்ற பாத யாத்திரை பக்தர்களும் அம்மா கிட்ட பேசணும்னு காத்திருக்க அம்மா அவர்கள், இப்ப நான் எல்லார்கிட்டையும் பேச முடியுமா? படத்துக்கிட்ட உங்க குறைய சொல்லுங்க, அது என்கிட்ட வந்து சேர்ந்துடும், அதுக்கு பரிகாரமும் கிடைச்சிடும் என்றார்கள். மிக சிறப்பாய் அருள் திரு அம்மா அவர்களின் தாழ் பணிந்து நெருங்கி தொண்டாற்றிய தொண்டர் ஒருவர் இன்று நம்மோடு இல்லை. அவர் சக்தி ஒளியினுடைய முன்னாள் ஆசிரியர் சக்தி சுந்தரேசன் அவர்கள். அவரை நாம் தொலை தொடர்பில் தொடர்பு கொண்டு நம் வினாக்களுக்கு விடை காண்போம். நான் சக்தி சுந்தரேசன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். தங்களோடு உரையாடி பொருள் விளக்கம் பெற வேண்டி தொடர்பு கொள்கிறேன். என் தொடர்பு எல்லையில் தாங்கள் வந்துவிட்டீர்களா? சக்தி சுந்தரேசன் அவர்கள், ஆம், வணக்கம். உடலற்ற என் ஆன்மா மிதந்தாலும் என் உணர்வு நிலையில் உங்கள் எண்ணம் எக்கோ அடிக்கிறதே. சக்தி மாலை தொடங்கிவிட்டதா? நான் இனிமேல் தொடங்க உள்ளது சக்தி. நான் நேரடியாக பொருள் விளக்கம் கேட்கிறேன். எல்லார் ஆன்மாவிலும் அம்மா இருக்கிறாள், இதற்கு உங்களுடைய விளக்கம் என்ன? சக்தி சுந்தரேசன் அவர்கள், நீங்கள் என்னோடு உரையாடுவதும் நான் பதிலளிப்பதும் எப்படி நடைபெறுகிறது? ஏதோ ஒரு தொடர்பு நம் ஆன்மாவிற்குள் இருப்பது போல் தோன்றுகிறதல்லவா? அத்தொடர்பு பொருள்தான் சக்தி, ஆதிபரா சக்தி. ஆன்மா வெளியேறிய பின் உடலுக்கு மதிப்பில்லை, அது பிணம். அவ்வாறே ஆன்மாவை செயல்பட வைப்பது சக்தி. அசக்தி இல்லையேல் ஆன்மா இல்லை. இதனையே தான் அருள் திரு அம்மா அவர்கள் எல்லார் ஆன்மாவிலும் அம்மா இருக்கிறாள் என நாம் உணரும் பொருட்டு கூறியுள்ளார்கள். நான் தங்களுக்கு நன்றிகள். மீண்டும் பல்வேறு உரைகளுக்கு தங்களிடம் விளக்கம் கோரலாம் அல்லவா? சக்தி சுந்தரேசன் அவர்கள், இதனை அன்னை உடல் நீத்த ஆன்மாவிற்கு தருகின்ற வாய்ப்பாக கருதி விளக்கம் தர நான் ஆவலாக உள்ளேன். நான் நன்றிகள் சக்தி. ஓம் சக்தி. தற்பொழுது நாம் கவனிப்போம்.
சக்தி சுந்தரேசன் அவர்கள் கூறிய விளக்கத்தை சிந்தித்து பார்த்தோமே ஆனால் நம் ஆன்மாவில் இருக்கும் அன்னையை புரிந்து கொண்டு பக்குவப்பட பக்தி, தொண்டு, தியானம் மூன்றும் அவசிய தேவை என்பது விளங்குகிறது. இதனைத் தொடர்ந்து அருள் திரு அம்மா அவர்கள் அருளிய படத்துக்கிட்ட உங்கள் குறையை சொல்லுங்க, என்கிட்ட வந்து சேர்ந்துடும். அது எப்படி? அடுத்து நாம் அது குறித்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.